இன்னைக்கான எபிசோட் ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கா இருக்க போகுது. ஏன்னா குறும்படம் வரப்போகுது அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. என்ன ப்ரோ குறும்படமா, இப்போ எதுக்கு ப்ரோ குறும்படம் அப்படின்ற மாதிரி கேட்டீங்கன்னா இந்த பிரஷ்ஷுக்கு தாங்க. ஆக்சுவலா இந்த பிரஷ் மேட்டர் நேற்று நேற்று ஒன்று போயிட்டு இருக்குல்ல. ஸோ இந்த பிரஷ் மேட்டர் குறும்படம் போட்டே ஆகணும் அப்படின்ற மாதிரி வீட்டுக்குள்ள இருக்க கண்டஸ்டன்ட் வந்து துடிச்சுக்கிட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி தான் சொல்லணும். இன்னொரு சைடில் அந்த டபுள் எவிக்ஷன் சொல்லியிருந்தேன்ல, அது கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. ஆக்சுவலா இந்த வாரம் பார்த்தீங்கன்னா டபுள் எவிக்ஷன் தான். அந்த ரெண்டு ரெண்டு லட்டுல பார்த்தீங்கன்னா ஒரு லட்டு எனக்கு தெரிஞ்சு திவாகரா இருக்கு தான். நான் லாஸ்ட் வீடியோல சொல்லி இந்த மாதிரி அதிகபட்ச வாய்ப்பு இருக்க மாதிரி சொல்றாங்க. ஏன்னா அஃபிஷியல் ஓட்டுல வந்து பார்த்தீங்கன்னா திவாகருக்கு ஓட்டு ரொம்பவே கம்மியா இருக்கு. ரெண்டாவது லட்டு வந்து பாத்தீங்கன்னா ரம்யாவா இல்ல சுபிக்ஷாவா அப்படின்றதான் இப்ப பெரிய இஷ்யூவா போயிட்டு இருக்கு. அதாவது பெரிய கேள்விக்குறியா இருக்கு. ரம்யா இல்ல சுபிக்ஷா, இவங்க ரெண்டு பேர்ல ஒருத்தர் வந்து தெரிச்சிருவாங்க. சோ இன்னும் கொஞ்ச நேரத்துல கரெக்டான அப்டேட் வந்துரும். ஆனா டபுள் எவிக்ஷன்றது கம்பல்சரி கன்ஃபார்ம் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன். சோ ரெண்டு லட்டு இந்த வாரம் பார்சல் பண்ண போறாங்க. எனிவேஸ் இப்போ இந்த குறும்படம் இருக்கா இல்லையா அப்படின்றத இந்த வீடியோ டீடைலா பார்க்க போறோம். எனக்கு தெரிஞ்சு இன்னைக்கு காலையில விடிஞ்சதுல இருந்து எல்லாருமே பேசிக்கிட்டு இருக்க ஒரு டாபிக் பிக் பாஸ் வீட்டுக்குள்ள என்னன்னு பாத்தீங்கன்னா இந்த பிரஷ் மேட்டர் தான். அதாவது இந்த பிரஷ்ஷை வந்து யார் எடுத்து வச்சிருப்பா, எல்லாரும் என் மேல ஏன் பழி சொல்றாங்க அப்படின்ற மாதிரி Sabari ஒரு பக்கம் போலம்ப, இன்னொரு சைடுல sandra வந்து என்ன பண்றாங்க, Sabari இப்படிலாம் போனோம்னு எதிர்பார்க்கவே இல்லை, என்ன வந்து பாத்தீங்கன்னா ஒரு மாதிரி ப்ரொஜெக்ட் பண்றான், என்ன தப்பானவளோ ப்ரொஜெக்ட் பண்றான் அப்படின்ற மாதிரி பாத்தீங்கன்னா sandra ஒரு சைடு புலம்ப, ஒரு சைடு Sabari புலம்ப அப்படின்ற மாதிரி தான் காலையில இருந்தே போயிட்டு இருக்கு. எல்லாருக்குமே இருக்க பெரிய கன்ஃபியூஷன், அப்படி என்ன தாண்டா அந்த பிரஷ்ல இருக்கு அப்படின்ற மாதிரி கேட்டீங்கன்னா ஆக்சுவலா விக்கல் சீக்கிரம் கூட அதான் சொல்றாரு, ஏன்டா தம் தூண்டு பிரஷ் கடை இவ்வளவு பிரச்சனை அப்படின்ற மாதிரி பாத்தீங்கன்னா விக்கல் சொல்றத சொல்லிட்டு இருக்காரு. ஆக்சுவலி இங்க பிரச்சனை பிரஷ் இல்ல, என் பிரஷ்ஷை கொடு அப்படின்ற மாதிரி அவங்க சண்டை போடல. யோ விக்கல்ஸ் முதல்ல புரிஞ்சுக்கோ, எங்க இங்க பிரஷ் வந்து பாத்தீங்கன்னா மேட்டர் இல்ல, ஆக்சுவலா பிரஷ்ஷை எடுத்து எடுத்து வச்ச இன்டென்ஷன் இருக்குல்ல அதுதான் மேட்ரு. அப்ப என் பிரஷ்ஷை வந்து வேணும்னே யாராவது எடுத்து வச்சிருக்காங்களா அப்படின்ற ஒரு கேள்வி வருது. நெக்ஸ்ட் ரெண்டு நாளா இதை தூக்கி ஒளிச்சு வச்சு அப்ப நீ இதை வச்சு என்ன கேம் ஆட ட்ரை பண்ண அப்படின்ற மாதிரி ஒரு இன்டென்ஷன் இருக்குல்ல, அது ஒரு மேட்ரு. Sabari சைட்ல இருந்து பார்க்கும்போது அப்ப எனக்கு இப்போ எப்படி சொல்றது, நீங்க ஒரு பிராங்க் பண்ற மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது, அதாவது என்ன ஏமாத்துற மாதிரி ஏதோ ஃபீல் ஆகுது, இல்ல ஒரு சண்டையை க கலப்புறதுக்கோ இல்ல குழப்பத்தை கலப்புறதுக்கோ நீங்க ஒரு பிளான் பண்ற மாதிரி தோணுச்சு, அதனால எடுத்து வச்சு நீங்க அந்த விஷயத்தை வந்து பெருசாகும் போது இதை எடுத்து இது பாருங்க இதான உங்க பிரஷ், நீங்க தான் குப்பையில போட்டது அப்படின்றத காமிக்கிறதுக்கோசம் நான் எடுத்து வச்சேன் அப்படின்ற மாதிரி Sabari சைட்ல சொல்லிட்டு இருக்காப்ல. ஸோ இதுதாங்க ஓவரால் பாத்தீங்கன்னா நடந்த ஸ்டோரி இதுதான் வச்சுக்கோங்களேன். ஆனா இதுக்கு நடுவுல ஏகப்பட்ட குழப்பங்கள், அந்த சண்டை இந்த சண்டை எல்லா சண்டையும் பாத்தீங்கன்னா ஒண்ணு சேர்ந்து போச்சு. இப்ப விஜய் சேதுபதி கிட்டே எல்லாருமே முறையிட போறாங்க. அதாவது சார் எங்களுக்கு வந்து குறும்படம், எங்களுக்கு வந்து பிரஷ் யாரு எடுத்து வச்சது அப்படின்றத நாங்க பார்த்தே ஆகணும், நீங்க குறும்படம் போட்டே ஆகணும் அப்படின்ற மாதிரி கேட்க போறாங்களா. விஜய் சேதுபதி காரி தூண்டு போக போறாருன்னு நினைக்கிறேன். ஏன்னு பாத்தீங்கன்னா ஏன்டா எதுக்கு எதுக்குலாம் குறும்படம் போறது ஒரு இது இல்லையாடா அப்படின்ற மாதிரி தான் கேட்க போறாருன்னு நினைக்கிறேன். ஏன்னா அந்த மனுஷன் குறும்படம் போட மாட்டாருங்க. இதுக்கு போடலாமான்னு கேட்டீங்கன்னா தாராளமா போடலாம். உண்மையிலே எபிசோடு இன்ட்ரெஸ்டிங்கா போகுங்க. ஆக்சுவலி இந்த பிரஷ் மேட்டர் வந்து ரொம்ப பெரிய மேட்டர், பெரிய விஷயமா வெடிச்சிருச்சு அப்படின்னும் போது எவன் தான் அந்த கல்பிரிட் அப்படின்றத நம்மளும் பார்க்கணும்ல. ஏன்னா ஒரு பக்கம் sandra ஒரு பக்கம் பதட்டமா இருக்காங்க, இன்னொரு சைடுல சபரியும் பதட்டமா இருக்கான். சோ இதுல வந்து பாத்தீங்கன்னா எவன் தப்பு பண்ணிருக்கான் எவன் உண்மையா இருக்கான் அப்படின்றதே பாத்தீங்கன்னா ரொம்ப கன்ஃபியூஷன்ஸா இருக்கும். கண்டிப்பா சொல்றேன், நிறைய பேர் இந்த ஒன் ஹவர் ஷோ பாக்குறவங்க என்ன நடக்குதுன்னே புரியாது. ஐ என்னடா இது ஒரு பிரஷ் மேட்டர்ன்றானுங்க, கத்துறானுங்க, கமர்த்தத்தை வந்து காமிக்கிறான் அப்படின்ற மாதிரி தான் போயிட்டு இருக்கும். ஆனா ஒரு மாதிரி ஒரு மாதிரி கன்ஃபியூஸ்டா போயிட்டு தான் இந்த ஆக்சுவலா இந்த ஒரு ஃபைட் பாத்தீங்கன்னா ரொம்ப கன்ஃபியூஸ்டா போயிட்டு இருக்கு. இதுல விஷயம் என்ன தெரியுமா, Sabari வந்து இதுல தேவையில்லாம வந்து தேவையில்லாம ஒரு விஷயத்தை வந்து கிரியேட் பண்ணி மாட்டிக்கிட்டார் அப்படின்ற மாதிரி தான் தோணுது.
எதுக்கு உனக்கு இந்த சிஐடி வேலை, நீ இதை பண்ணணும்னு அவசியம் இருக்கா? அதாவது அவன் ஏதோ ஒன்று ஒளிச்சு வைக்கிறான், ஏதோ ஒன்று பண்றான், அங்க வந்து கேட்கும் போது இருந்தா எடுத்து கொடு, இல்லைனா விட்டுரு, அவ்வளவுதானே. இல்ல வேற பிரஷ் கேட்டா கொடுக்க போறாங்க. இது ஒரு மேட்ரே இல்லை. இதுக்கு வந்து எடுத்து ரெண்டு நாளா ஒளிச்சு வச்சு இந்த புதையில வந்து பதுக்கி வைக்கிற மாதிரி, பாத்தியா நான் வந்து வச்சிருக்கேன், இந்த மாதிரி பாரு, பிடிக்கிறேன் பாரு, கரெக்டா பிடிக்கிறேன் பாரு நான் அப்படின்ற மாதிரி ஒரு மாதிரி இன்டெலிஜென்ட்டா யோசிச்சு ஒன்று பண்றேன்னு சொல்லிட்டு பண்ணா கடைசியில் அவனுக்கு ஆப்ப தூக்கி சொருவிக்கணும் அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. இன்னொரு சைடில் வந்து பாத்தீங்கன்னா Sandra அவங்க விட்ட வார்த்தைகளும் பாத்தீங்கன்னா கொஞ்சம் மோசமான வார்த்தைங்களே, என் புருஷனும் ஆம்பளை தான், ஐயோ அது வந்து பார்த்தீங்கன்னா என் கூட ஆம்பளைங்க இருக்காங்க, இங்கேயும் இருக்காங்க, என் பக்கத்துலேயே இருக்காங்க அப்படின்ற மாதிரி சொன்னாங்களே. ஸோ அதெல்லாம் தேவையில்லாத வார்த்தை. எதுக்கு Sandra? அப்போ அதாவது விக்கல் சீக்கிரம் வந்து இதை பார்த்தீங்கன்னா காலையிலே ட்ரோல் வேற பண்ணிட்டு இருக்காரு. அப்போ பத்தொன்பது வருஷமா உங்க புருஷன் ஆம்பளைன்னு தெரியலையா அப்படின்ற மாதிரிலாம் ட்ரோல் பண்றாரு. அது ரொம்ப தப்பு விக்ரம் அப்படின்ற மாதிரி தான் தோணுது. Sandra பேசுனது தப்பு தான். அதாவது எப்படி சொல்றது, பக்கத்தில் எங்கிறது ஆம்பளை தான் அப்படின்ற மாதிரி சொல்றாங்களே, அந்த மாதிரி வார்த்தைகள்லாம் Sandra விடணும்னு அவசியமே இல்லை. ஆக்சுவலாக நீங்க என்ன பேசணுமோ அதை மட்டும் பேசுங்க. Sabari, நீ என்ன வந்து ஒரு மாதிரி தப்பா ஒரு மாதிரி காமிக்கணும்னு நினைக்கிற, இது ரொம்ப தப்பான விஷயம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு போயிடலாம். இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா இவங்க வார்த்தைகள்லாம் போடுறது, ஒரு பொம்பளை வந்து ஒரு உமனை வந்து இந்த மாதிரில பண்ண இது பண்ண ட்ரை பண்றியா, இது வந்தாலும் ஃபேஸ் டு ஃபேஸ் மோதுன்னு சொல்றீங்க, அது கூட ஓகே. ஆனால் இந்த மாதிரி ஒரு பொண்ணுங்கிட்ட வந்து இப்படி பண்ற அப்படின்ற மாதிரி சொல்றது, ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா தேவையில்லாத வார்த்தைகள். Sandra வந்து பார்த்தீங்கன்னா நேற்று அவங்க வந்து எதிர்த்த விதம் ஓகே, அதாவது எப்படி சொல்றது, ஓகே ஒருத்தன் இந்த மாதிரி அக்யூசேஷன் வைக்கிறான், ஸோ அதை வந்து நான் எதிர்க்கிறேன் அப்படின்றதெல்லாம் ஓகே. ஆனால் அதில் விட்ட வார்த்தைகள் இருக்குல்ல, அதில் இந்த மாதிரி வார்த்தைகள்லாம் எனக்கு தெரிஞ்சு தவிர்த்துருக்கலாம். ரொம்ப ஒரு மாதிரி அது வந்து அவங்களுக்கு தான் நெகட்டிவ் இமேஜ் கிரியேட் ஆகும். ஏன்னா ஆம்பளை என் பக்கத்தில் இருக்குது ஆம்பளை தான் சொல்றது, அது உண்மையிலே அப்படி சொல்லக்கூடாது. அவர் எனக்கு என்ன சொல்றதுனே தெரியல பிரச்சனை நினைச்சா. எனிவேஸ் அவங்க அப்படி சொல்லிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். விக்கல் விக்கல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா காலையில் அதை வச்சு ட்ரோல் வேற பண்றாரு, பத்தொன்பது வருஷமா தெரியலையா ஒரு ஆம்பளையா அப்படின்றது எனக்கு தெரிஞ்சு இது எவ்வளோ நல்ல ஒரு விஷயம் தெரியல. அதாவது ஒரு மாதிரி கரெக்டான விஷயம், கரெக்டான ஆளுங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்களா யாரு, கனி அப்புறம் விக்கல்ஸ், இவங்க ரெண்டு பேர் தான் காலைல உட்காந்து இந்த டிஸ்கஷன் பண்ணிட்டு இருக்காங்க. அது ஃபன்னா பேசினா எல்லாமே ஃபன்னா பேசினா எல்லாமே சரின்னு ஆயிடாதுல. ஸோ விக்கல்ஸ் பேசுறது அந்த ஒரு விஷயம் எனக்கு சரின்னு படலன்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் இதை வந்து நிறைய பேர் எப்படி புரிஞ்சுட்டு இருக்காங்கன்னா, ஒரு பிரஷ்ஷுக்காக இவ்வளோ பெரிய பிரச்சனை இருக்கு அப்படின்றது அங்கே பிரஷ் மேட்ரு இல்லை. ஆக்சுவலாக பிரஷ் மேட்ரு இல்லடா, அந்த இன்டென்ஷன் தான்டா மேட்ரு அப்படின்றதா இங்கே விஷயம். எவன் அந்த இன்டென்ஷனோட பண்ணா, யார் அந்த பிரஷ்ஷை எடுத்து வச்சது அப்படின்றது தான். இப்போ அது குறும்படம் போட முடியுமா அப்படின்ற விஜய் சேதுபதி சைட்லேருந்து பார்த்தீங்கன்னா போட முடியும். யார் அந்த பிரஷ் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக நோட்டீஸ் பண்ணி ரெண்டு நாளைக்கு முன்னாடி நடந்தது, அது ரெண்டு நாளைக்கு முன்னாடி எவன் எவன் சொல்லிட்டு இன்ச் பை இன்ச்சா தேடி நோட்டீஸ் பண்ணி போட முடியும். ஆனால் போடுவாங்களா அப்படின்னு கேட்டால் ரொம்ப ரொம்ப கஷ்டம். விஜய் சேதுபதி ஹோஸ்ட் பண்ற ஒரு ஷோவில் போடுறது இது அதை விட கஷ்டம். ஏன் சொல்லுங்க, இந்த மனுஷன் பார்த்தீங்கன்னா போன வருஷம் ஃபுல்லாக குறும்படம் போடல, இப்போதான் பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் தான் அதுவும் இந்த சாண்ட்ராவோட சீக்ரெட் டாஸ்க்கு ஒரு குறும்படம் போட்டாரு. அதுவும் அப்படி சொல்ல சேனல் சைட்லேருந்து இவனுங்க எக்ஸ்பிளைன் பண்ண முடியாது, இவனுங்களாம் புரிஞ்சுக்கிற எப்படி சொல்ல மென்டாலிட்டி இவனுங்கிட்ட இல்லை, இவனுங்களுக்கு ஒரு டாஸ்க்கை புரிய வைக்கிறது நான் ரொம்ப படாத பாடு பாடுறேன் அப்படின்ற மாதிரி பிக் பாஸ் பிக் பாஸ் வந்து கண்டிப்பாக சொல்லியிருப்பாரு. ஸோ அதனால தான் ஓகே இவனுங்களுக்கு ஒரு குறும்படம் போடலாம் அப்படின்ற மாதிரி போட்டாங்களே தவிர, இப்போ இந்த மாதிரி சண்டைக்கெல்லாம் குறும்படம் போடணும்னு வச்சுக்கோங்களேன், நாளைக்கு எல்லாத்துக்கும் வந்துருவானுங்க. சார் எனக்கு அந்த பிரச்சனை இருக்குது, அதில் டவுட் இருக்குது, இதில் டவுட் இருக்குது, எனக்கு பால் பாக்கெட் எவனோ திருட்டான், ஸோ அதுக்கு ஒரு இது குறும்படம் போடும் அப்படின்ற மாதிரி எல்லாத்துக்கும் குறும்படம் குறும்படம்னு கேட்பாங்க. ஆனால் எனக்கு தெரிஞ்சு குறும்படம் போடணுங்க. ஏன்னா குறும்படம் ஒன்றும் தப்பான விஷயம் இல்லை, அது ஷோவை ஹைப்பு தான் ஏற்றோ. போன வாரம் எவ்வளோ இன்ட்ரெஸ்டிங்காக போச்சு அந்த குறும்படம்ன்ற ஒரு விஷயம். ஸோ அதனால பார்த்தீங்கன்னா அந்த குறும்படம் போடுறது வந்து ஏதோ பெரிய இது கொலை குத்த மாதிரி விஜய் சேதுபதியும் சரி பிக் பாஸ் டீமும் ஏன் இப்படி பண்ணுறாங்கன்னு தெரியல. தலைவன் கமல் சார்லாம் இருக்க சொல்ல எப்படிங்க குறும்படம், ஆ இந்த படம் இது ஏன் பண்ணீங்க அதை ஏன் பண்ணீங்கன்னு சொல்லிட்டு எத்தனை குறும்படம் வரும்.
ச்சே, அதெல்லாம் ஒரு காலம். இப்போ என்னன்னா குறும்படத்தை பார்த்து ஏங்க வேண்டியதாக இருக்கு. பரவாயில்ல, பார்க்கலாம். விஜய் சேதுபதி இன்னைக்காவது குறும்படம் போடுறாரு. ஆனால் இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா செம்ம ஒரு பீக்கில் இருக்காங்க எல்லாருமே. குறும்படம் வேணும், குறும்படம் வேணும். எனக்கு தெரிஞ்சு ஸ்ட்ரைக்கே பண்ணுவானுன்னு நினைக்கிறேன். ஏன்னா இப்போ ரெண்டு சைட்லையுமே வந்து பார்த்தீங்கன்னா எங்களுக்கு ப்ரூஃப் வேணுன்றாங்க. Sabari சைடில் வந்து பார்த்தீங்கன்னா யார் எடுத்து வச்சது அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. இன்னொரு சைடில் வந்து பார்த்தீங்கன்னா Sabari எங்களை வந்து தப்பாக ப்ரொஜெக்ட் பண்ணுறான் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா இது இந்த குறும்படம் இதெல்லாம் போட்டாங்கன்னா யாருக்கு ஆப்பு அதிகம் அப்படின்றது இப்போ வரைக்கும் கன்ஃபார்மாக தெரியல. ஏன்னா யார் எடுத்து வச்சது பிரஷ் அப்படின்றது இப்போ வரைக்கும் தெரியலன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அப்படின்னும் போது ஆனால் இதில் ஒருத்தருக்கு மட்டும் கண்டிப்பாக ஆப்பு வந்து இருக்கு. அது யாருன்னு பார்த்தீங்கன்னா Sabari தான். ஏன்னா எதுக்கு பேசிக்காக இந்த கேள்வி தான் கேட்பாங்க, சில்லியாக எதுக்கு இந்த விஷயம் பண்ண, நீ வந்து எதுக்கு இப்போ பிராங்க்னே இருந்தாலும் அதை எடுத்து அப்பயே சொல்லியிருக்கணும் தானே, எதுக்கு ரெண்டு நாளாக ஒழிச்சு வச்சிருந்த அப்படின்ற ஒரு டாபிக் வரும். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா அந்த அரோரா ஒரு கேள்வி கேட்டாங்களே, குப்பையை எதுக்கு நீங்கள் ஓப்பன் பண்ணி பார்க்குறீங்க, ஒருத்தவங்க இது பண்ணி வைக்கிற குப்பையை நீங்கள் ஓப்பன் பண்ணி பார்க்குறீங்கன்னா அதுவே ரொம்ப தப்பான விஷயம் அப்படின்றது சம லாஜிக்கலான கேள்வி. ஸோ இந்த ரெண்டு கேள்வியிலையும் பார்த்தீங்கன்னா Sabari தான் பயங்கரமாக லாக் ஆகிடுவார் அப்படின்ற மாதிரி தோணுது. ஸோ அதனால குறும்படம் போடாத வரைக்கும் Sabariக்கு நல்லது. ஆனால் Sabariயோட இன்டென்ஷன் எனக்கு தெரிஞ்சு தப்பாக இருந்த மாதிரி தெரிலங்க. அதாவது அவன் என்ன இன்டென்ஷன்ல இருந்திருக்கானா, நம்மளுக்கு ஏதாவது அவனை பொறுத்த வரைக்கும் எப்படின்னா கேப்டன்சி கேப்டன் ஆயிட்டான் ஓகேங்களா. ஆல்ரெடி பெரிய பஞ்சாயத்து பார்வதிக்கு Sabariக்கு ஒரு பெரிய பஞ்சாயத்து போயிட்டு இருக்கு. ஸோ அதுல வந்து பார்த்தீங்கன்னா Sabari வந்து அடிச்சிட்டான் அடிச்சிட்டான்னு ஒரு குற்றச்சாட்டுகள்லாம் இருக்குல்ல, அதனால அவனுக்கு வந்து ஒரு பயம். அதாவது நம்ம எல்லாத்துலயும் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும், ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும்னு சொல்லிட்டு ஒரு பயத்துல நம்ம வந்து என்ன பண்றது, இவங்க ஏதோ ஒன்று பண்றாங்கல்ல, அவங்க ஏதோ போடுறாங்க பாரு, ரெண்டு பேரும் போய் பேசுறாங்க பாரு, சீக்கிரட்டா ஏதோ பண்றாங்க, ஸோ நமக்கு எதிராக ஏதோ சதி பண்றாங்க, இதை வந்து நம்ம எப்படி சிஐடி மாதிரி பூந்து கண்டுபிடிக்கிறோம், கண்டுபிடிச்சி விஜய் சேதுபதி கிட்ட சார் நான் தான் sir James Bond nought nought seven sir அப்படின்ற மாதிரி சொல்லணும் அப்படின்ற மாதிரி நினைச்சுக்கிட்டு இருந்தாப்ல. ஆனா இப்படி சீனா தானா இப்படி மொக்க வாங்க வரணும்னு சத்தியமா எதிர்பார்க்கல. ஏன்னா கமருதீன் வந்து நேற்று போட்டு கொடுத்ததுனால மொத்தமா ரிவீல் ஆயிடுச்சு. அது வேற விஷயம்னு வச்சுக்கோங்களேன். எனக்கு தெரிஞ்சு இது குறும்படம் போட்டால் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் அப்படின்ற மாதிரி எனக்கும் தோணுது. ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, குறும்படம் போடணும்னு நினைக்கிறீங்களா இல்லை வேணாம்னு நினைக்கிறீங்களா? எனிவேஸ் இன்னைக்கு ஆனால் பார்த்தீங்கன்னா ரெண்டு டபுள் எவிக்ஷன் இருக்கு. ஸோ டபுள் எவிக்ஷன் பார்த்தீங்கன்னா இப்போ வரைக்கும் நான் சொல்ற மாதிரி ஒன்று திவாகர் அப்படின்னா சுபிக்ஷா ரம்யா, இந்த மூணு பேர் தான் வச்சுக்கோங்களேன். ஸோ இந்த மூணு பேரில் என்னோட கெஸ்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா திவாகர் இந்த வீக்கில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய விஷயம் பண்ணதாகட்டும், சில விஷயத்தை பேசக்கூடாத விஷயத்தை பேசுனதாகட்டும், அதே மாதிரி கேமரா முன்னாடிலாம் அவர் பர்ஃபார்ம் பண்ணும்போது எப்படி சொல்றது, கேமராவே திரும்பிக்கிச்சுல திரும்பினது, கேமரா ரெஸ்பான்ஸ் பண்ணாமல் இருந்தது, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா எப்படி சொல்றது அந்த கண்டென்ட் அவங்க என்கரேஜ் பண்ணுறதை ஸ்டாப் பண்ணது, இதெல்லாம் பார்க்கும்போது ஒருவேளை அப்போ அவங்க வெறுக்கிறாங்களோ, இது போதும்னு நினைக்கிறாங்களோ அப்படின்ற மாதிரி தோணுது. ஸோ அந்த வகையில் திவாகர் போயிடுவான்னு தோணுது. நெக்ஸ்ட் எவிக்ஷன் வந்து சுபிக்ஷா ரம்யா. ஸோ உங்களோட கெஸ் யாருன்றதை கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. அஃபிஷியல் அப்டேட் வந்தோன்னா நான் அப்டேட் பண்ணுறேன். நெக்ஸ்ட் டே மீட் பண்ணலாம். Bye bye. குறும்படம் வேணுமா வேணாமா கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க.